இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது. இனிமேல் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொய்யான அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் 1 கோடி ரூபா ஃபைன் போடுவோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பாபா ராம்தேவை மிரட்டி விட்டுருக்கு. 2016வது வருஷம் டிசம்பர் மாதம் இந்த பதஞ்சலி ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இதில் 5 ப்ராடக்டை பற்றி மிஸ்லீடான இன்ஃபர்மேஷன், அதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டை தப்பு தப்பாக கொடுக்குறாங்க, பொய்யா கொடுக்குறாங்கன்னு சொல்லி உத்தரகாண்ட் கோர்ட்டு 11 லட்சம் ரூபா அந்த நிறுவனத்துக்கு ஃபைன் போட்டிருக்கு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இதே பாபா ராம்தேவோட பதஞ்சலி ப்ராடக்ட் பொய்யான அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்கன்னு சொல்லி 10 லட்சம் ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. உத்தரகாண்ட் மாநிலம் அந்த பாபா ராம்தேவ் மேல 81 வழக்கு போட்டாங்க. எதுக்கு அந்த வழக்கு போட்டாங்க அப்படின்னா, அவரோட ட்ரஸ்ட்டுக்காக 387 ஏக்கர் நிலத்தை வந்து அவர் கைப்பற்ற முயற்சி பண்ணார். அப்படி கைப்பற்ற முயற்சி பண்ணும்போது இந்த பதஞ்சலி யூனிவர்சிட்டிக்காக இப்போ 2023 இந்த வருஷத்துல இந்த பாபா ராம்தேவோட பதஞ்சலி ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இதுல மீனோட எலும்புகளை பயன்படுத்தி சில ப்ராடக்டை தயாரிக்கிறாங்க. அப்படி தயாரிச்சு மக்கள்கிட்ட இந்த பாபா ராம்தேவோட ஒட்டுமொத்தமா இந்த பதஞ்சலி ப்ராடக்ட் குறித்து அட்வர்டைஸ்மெண்ட் வருது இல்லையா, இந்த 33 அட்வர்டைஸ்மெண்ட்ல ஏறத்தாழ 25 அட்வர்டைஸ்மெண்ட் மிஸ்லீடிங் அப்படின்னு இந்தியாவோட அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டர்ட் கவுன்சில் இருக்காங்க இல்லையா, அவங்களே எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இந்த பாபா ராம்தேவோட பதஞ்சலி நிறுவனம் இருக்கு இல்லையா, இந்த நிறுவனத்தினுடைய ஆய்வு நிறுவனத்துக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷனை மோடி அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்க வரி கட்ட தேவையில்லைன்னு மோடி அரசாங்கமே சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த பாபா ராம்தேவ் நிறுவனத்துக்கு டொனேஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு 5 வருஷத்துக்கு இன்கம் டாக்ஸ் எக்ஸப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு காரசாரமான விவாதம் போயிருக்கு. இந்தியாவினுடைய இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், இந்த பாபா ராம்தேவ்னு ஒரு சாமியார் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பெரிய நிறுவனம் வச்சிருக்காரு. இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவருடைய நிறுவனம் தான் பதஞ்சலி நிறுவனம். இந்த பதஞ்சலி நிறுவனம் அவங்க ப்ராடக்ட் குறித்து பொய்யான அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனே நேரடியாக வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, இனிமேல் நாங்கள் பொறுத்துட்டெல்லாம் இருக்க மாட்டோம், தொடர்ச்சியாக நீங்கள் மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய பதஞ்சலி ப்ராடக்ட் குறித்து தவறான அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இனிமேல் இப்படி நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் 1 கோடி ரூபா ஃபைன் போடுவோம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி கோர்ட்லேயே பாபா ராம்தேவுக்கும் பதஞ்சலி நிறுவனத்துக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இது ஒன்று பாபா ராம்தேவுக்கோ இல்லை பதஞ்சலி நிறுவனத்துக்கோ புதுசு கிடையாது. 2012 பார்த்தீங்கன்னா இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, அதில் 5 ப்ராடக்டோட அட்வர்டைஸ்மெண்ட் மிஸ்லீடிங் சொல்லி அன்னைக்கு ஹரித்துவார் கோர்ட்லேயே சொன்னாங்க. அப்பவே ஹரித்துவார் கோர்ட் ஒரு எச்சரிக்கை விட்டுச்சு, இப்படி மிஸ்லீட் பண்ணக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் திருப்பி திருப்பி பண்ணீங்கன்னா நாங்கள் ஃபைன் போடும் அப்படின்னு 2012 எச்சரிக்கை பண்ணிச்சு.
ஆனா இவர் கேட்டாரா அப்படின்னா கேட்கல. அதுக்கு பிறகு பல தடவை இவர் மேல வந்து ஃபைன் போடப்பட்டிருக்கு, லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா 2020 ஊரே கொரோனால பயந்து நடுங்கிட்டு கிடந்துச்சு. ஏதாவது ஒரு நாடு தடுப்பூசி கண்டுபிடிக்குமா, நாமெல்லாம் உயிர் தப்பிப்போமா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இங்க மக்கள் வந்து பயந்து கிடந்தாங்க. லட்சக்கணக்கான மக்கள் இந்தியாவிலையும் அமெரிக்காவிலையும் ஆப்பிரிக்காவிலையும் செத்து குவிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இந்த பாபா ராம்தேவோட நிறுவனம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? நாங்க கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டோம், அந்த மருந்தோட பேரு கொரோனில், இதை நீங்க வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா 6 நாட்களுக்குள்ள பாதி சரியாயிரும், 10 நாளை கடக்கும் போது கொரோனாவே போயிடுன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க. இதை பார்த்து கடுப்பான மெட்ராஸ் ஹைகோர்ட் அன்னைக்கே 10 லட்சம் ரூபாய் அந்த பாபா ராம்தேவுக்கு ஃபைன் போட்டுச்சு. ஊரே இப்படி பயந்து கிடக்குது. அமெரிக்காவிலையும் ஐரோப்பாவிலையும் சைனாலையுமே இன்னும் வேக்சின் கண்டுபிடிக்க முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா இவர் ஏதோ உடனே நாங்க வேக்சின் கண்டுபிடிச்சிட்டோம், தடுப்பு கண்டுபிடிச்சிட்டோம், கொரோனாவிலிருந்து எல்லாத்தையும் காப்பாத்திரோன்னு ஒரு பொய்யான மிஸ்லீடான அட்வர்டைஸ்மெண்ட்டை இந்த பாபா ராம்தேவ் நிறுவனம் பரப்புரை செஞ்சுச்சு. அதை பார்த்து கடுப்பாய்தான் அன்னைக்கே கோர்ட் ஃபைன் போட்டுச்சு. அப்போ ஒட்டுமொத்தமா அந்த பாபா ராம்தேவுக்கும் அவங்களுடைய பதஞ்சலி நிறுவனத்துக்கும் இந்த மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது பல காலமா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவங்க வசமா இப்ப வந்து கோர்ட்ல வந்து மாட்டியிருக்காங்க. உச்ச நீதிமன்றமே கடுப்பாய் சொல்லுது, ஏதாவது ஒரு ப்ராடக்டை நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்ல பார்த்தாலும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு கோடி ரூபா ஃபைன் போடு அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமா எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த பாபா ராம்தேவோடைய நிறுவனம், அதாவது இந்த பதஞ்சலி நிறுவனம் இருக்கு இல்லையா, இவங்க தொடர்ச்சியா நிறைய மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேரளால பாபுன்னு ஒரு டாக்டர் RTI போட்டு பல கேள்விகளை எழுப்பினார். குறிப்பா அந்த பதஞ்சலி நிறுவனத்துடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இவங்க மருத்துவத்துறை சார்ந்து மருத்துவ பொருள் சார்ந்து என்னென்ன அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதனுடைய உண்மைத்தன்மையை கேள்விக்குட்படுத்துற மாதிரி நேரடியாகவே மத்திய அரசாங்கத்துக்கும் இந்தியாவினுடைய ட்ரக் கண்ட்ரோல் போர்டு இருக்கு இல்லையா, ட்ரக் கண்ட்ரோல் போர்டுக்கும் இந்தியாவினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டர்ட் கவுன்சில் இருக்கு இல்லையா, இவங்களுக்கும் நேரடியாகவே ஒரு மெயில் போட்டு இந்த நிறுவனத்தின் மீது ஒரு எச்சரிக்கையை வந்து உருவாக்கினார். இதை அவர் எப்ப செஞ்சார் அப்படின்னா நவம்பர் மாசம் 2019 அவர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கிறாரு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் எதை பத்தி அப்படின்னா கண் மருந்தை பத்தியான அட்வர்டைஸ்மெண்ட். ஆயுர்வேதிக் கண் மருந்தை பயன்படுத்தி தன்னோட பேஷண்ட் 2 பேர்த்துக்கு சில பாதிப்புகள் ஏற்பட்ட உடனே இது மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட் வர்றது ரொம்ப கவனமா அவர் பார்த்திருக்காரு. அப்படி பார்க்கும்போது தான் இந்த பதஞ்சலி நிறுவனம் குளுக்கோமா அண்ட் கேட்ரேட் அப்படிங்கிற ப்ராடக்ட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப தப்பா இருக்கு, இது வந்து மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு அவரோட ட்விட்டர் பக்கத்துல மார்ச் 2021 இது குறித்தான ஒரு எச்சரிக்கை பதிவு அவர் எழுதுறாரு. பிறகு சில மாசம் கழிச்சு இந்த பதஞ்சலியினுடைய கண் மருந்தா இருக்கட்டும், இல்ல மற்ற மருந்து சம்பந்தமான ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இதனுடைய அட்வர்டைஸ்மெண்ட் பெரிய பெரிய நியூஸ் பேப்பர்ல முதல் பக்கத்திலேயே வர ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னா அவருக்கு இன்னும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. ஆயுர்வேதிக் மருந்துங்கிற பேர்ல இந்த பதஞ்சலி நிறுவனம் சில பொய்யான வாக்குறுதிகளையும் பொய்யான அட்வர்டைஸ்மெண்ட் இவங்க செய்யறாங்க. இது இந்திய மக்களுக்கே மிகப்பெரிய ஆபத்து. இது மட்டும் இல்லாம இந்த ப்ராடக்ட் இந்தியா விட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. ஸோ இது ஒட்டுமொத்தம் மனிதர்களுக்கே ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்த உடனே இந்தியாவினுடைய ஆயுஷ் மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த மினிஸ்ட்ரிக்கு மெயில் போடுறாரு. இந்தியாவோட ட்ரக் கண்ட்ரோல் போர்டு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு மெயில் போடுறாரு. அது மட்டும் இல்லாம இது மாதிரியான பொய் அட்வர்டைஸ்மெண்ட்டை தடுக்காம இருக்கிறதுனால இந்தியாவினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டர்ட் கவுன்சிலுக்கும் மெயில் போடுறாரு. இது மட்டும் இல்லாம லிப்பிட்டம் அப்படிங்கிற மாத்திரை குறித்து இதே பதஞ்சலி நிறுவனம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுது. இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டுக்கு வரும், உங்களுடைய பிளட் பிரஷர் குறையும், ஹார்ட் டிசீஸ் வந்து பிரச்சனை சால்வ் ஆகும், உங்களுக்கு ஸ்ட்ரோக் வராது. இது மாதிரி இந்த ப்ராடக்ட் குறித்து மிஸ்லீடிங்கான அட்வர்டைஸ்மெண்ட்டை பதஞ்சலி செய்யறாங்க அப்படின்னு இந்த மருத்துவர் நேரடியாகவே இந்திய அரசாங்கத்துக்கு கடிதத்தை போடுறாரு. இதை அவர் எப்ப செய்யறாருன்னா பிப்ரவரி 2022 செய்யறாரு. அப்ப ஏற்கனவே போட்ட மெயிலையும் இந்த மெயிலையும் எல்லாத்தையும் அவர் தொடர்ச்சியா இந்தியாவினுடைய சென்ட்ரல் ட்ரக் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷனுக்கு வந்து மெயிலா போடுறாரு. பல மெயில் போட்டதுக்கு பிறகு இந்த விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா இந்தியாவினுடைய ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு ஃபார்வர்ட் பண்ணப்படுது. இது எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2022 மார்ச் 16ஆம் தேதி நடக்குது. ஆயுஷ் மினிஸ்ட்ரியினுடைய பார்வைக்கு இந்த பதஞ்சலியினுடைய ஃபேக் அட்வர்டைஸ்மெண்ட் குறித்து எல்லா மெயிலையும் அவர் அனுப்புறாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா 15 ஏப்ரல் 2022 ஆயுஷ் மினிஸ்ட்ரி உத்தரகாண்ட் அரசாங்கத்துக்கு நேரடியாக சில கடிதங்கள் எழுதுறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பதஞ்சலி ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய லிப்பிட்டமா இருக்கட்டும், லிவோகிரிட், லிவாமிரிட், மதுனசாகினி, மதுகிரித் இது மாதிரியான ப்ராடக்டை எக்ஸாமைன் பண்ணுங்க, இதனுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை வித்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு ஆயுஷ் மினிஸ்ட்ரியே உத்தரகாண்ட் அரசுக்கு நேரடியாகவே கடிதம் மூலமா அனுப்புறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மே 7 2022 இந்த பதஞ்சலி அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த அமைப்பினுடைய நிறுவனமான திவ்யா பார்மசி ஒரு ரிப்ளை பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா the undersigned has immediately stopped publication of the impugned advertisement அப்படிங்கிறாங்க. அதாவது கீழ்காணும் கையெழுத்து போட்டிருக்க நபர் இருக்கா இல்லையா, அந்த அதிகாரம் படைச்ச நபர் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்தையும் தடுத்துட்டாரு, ஸ்டாப் பண்ணிட்டாரு, இனிமேல் அட்வர்டைஸ்மெண்ட் வராது அப்படின்னு சொல்லி இந்த பதஞ்சலி அமைப்பினுடைய நிறுவனமான திவ்யா பார்மசி நேரடியாகவே ஒரு கடிதத்தை உத்தரகாண்ட் அரசாங்கத்துக்கு கொடுக்குது. அப்போ ஆயுஷ் மினிஸ்ட்ரியும் உத்தரகாண்ட் கவர்மெண்ட் சொன்ன எச்சரிக்கைக்கு இந்த நிறுவனம் ஆல்மோஸ்ட் வந்து ஒத்துக்குச்சு. என்னன்னு ஒத்துக்குச்சு அப்படின்னா நாங்கள் எங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டை திருப்பி வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் தப்பாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, it is a misleading advertisement. அதனால தான் அரசு ஒரு சின்ன எச்சரிக்கை விட்ட உடனே நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணுறோன்னு சொல்றீங்க. அப்போ இத்தனை நாளாக ஏன் பொய்யான அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தீங்க? இப்படி மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து மக்கள்கிட்ட இது மாதிரி முக்கியமான மருந்துகள், ஹார்ட் டிசீஸ் சம்பந்தமா, ஸ்ட்ரோக் சம்பந்தமா, பிளட் ப்ரெஷர் சம்பந்தமா, கண்ணு சம்பந்தமான மருந்துகள், இது மாதிரி மருந்துகளை இதனால் வரைக்கும் நீங்க ஏன் வித்தீங்க அப்படின்னு அவங்க மேல ஒரு என்கொயரி அமைக்கப்பட்டுச்சானா எந்த என்கொயரி அமைக்கப்படலை. ஆனா நவம்பர் 9 2022 சில மருந்துகளை தடை செஞ்சு இதெல்லாம் நீங்க உற்பத்தி பண்ணக்கூடாது அப்படின்னு உத்தரகாண்ட் அரசாங்கம் ஒரு ஆர்டர் போடுறாங்க. அது என்னென்ன மருந்துன்னு பாத்தீங்கன்னா இந்த பதஞ்சலி இருக்கக்கூடிய பிபி கிரிட், மது கிரிட், தயூர் கிரிட், லிப்டம், ஐ கிரிட். அதாவது குறிப்பா சொல்ல போனா இந்த பிபி மாத்திரை, இந்த ஹார்ட்டுக்கு சொன்னாங்க இல்லையா லிப்டம், இது கண்ணுக்கு சொன்னாங்க இல்லையா இந்த மருந்துகள், இது மாதிரியான சில மருந்துகளை வந்து நீங்க உற்பத்தி பண்ணக்கூடாது அப்படின்னு உத்தரகாண்ட் அரசாங்கம் 2022 9 நவம்பர்ல வந்து ஆர்டர் போடுறாங்க. இதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம் வரலாம். ஆனா பதஞ்சலி நிறுவனம் சும்மா இல்லை. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்டை தான் ஸ்டாப் பண்ண சொன்னாங்க, அதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டை தான் பேன் பண்ண சொன்னாங்க, ப்ராடக்டை பேன் பண்ண சொல்லலை அப்படின்னு தனக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தை பயன்படுத்தி இந்த ஸ்டாப் பண்ண சொன்ன ஆர்டர் இருக்கு இல்லையா, இந்த ஆர்டரை ரிவோக் பண்றாங்க. இந்த ஆர்டர் போட்டு 3 நாளுக்குள்ள 12 November 2022 state licensing authority revoked its ban. அதாவது இந்த ப்ராடக்ட் உற்பத்தி பண்றதுக்கு தடை பண்ணாங்க இல்லையா, இதை 3 நாள்ல அந்த தடையை இவர் வந்து திருப்பி பெற்றுட்டார். அதாவது தடையவே உடைச்சிட்டாரு. இனிமேல் அவங்க சுதந்திரமா அந்த ப்ராடக்ட் வந்து உற்பத்தி பண்ணலாம். இதுல நமக்கு இயல்பா வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட்ல விற்கப்படுது, இந்த ப்ராடக்ட் குறித்து மிஸ்லீடிங்கான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து மக்கள் மத்தியில் பரப்பப்படுது. அது நியூஸ் பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் வருது, சோசியல் மீடியாவில் அட்வர்டைஸ்மெண்ட் வருது, டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் வருது, சின்ன சின்ன பத்திரிகையில அட்வர்டைஸ்மெண்ட் வருது. இப்படி எல்லா இடத்துலையும் ஒரு ப்ராடக்ட் குறித்து மிஸ்லீடான, அதாவது அந்த ப்ராடக்ட் குறித்தான உண்மையான விவரத்தை சொல்லாம அந்த ப்ராடக்ட் உண்மையிலேயே இந்த நோய்களை குணப்படுத்துமா, அதனோட இன்கிரீடியன்ஸ் என்ன, எதை பத்தியுமே தெளிவான விளக்கம் கொடுக்காம மிஸ்லீடிங்கா சில அட்வர்டைஸ்மெண்ட், இதை சாப்பிட்டா இது சரியாயிரும், இதை சாப்பிட்டா இது சரியாயிரும், அதை சாப்பிட்டா அது சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது மிக மிக தப்புன்னு மக்கள் சைட்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் கடிதம் போட்டு ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து அந்த ப்ராடக்ட்டை ஸ்டாப் பண்ணுங்கன்னு ஆர்டர் போடுறாங்க. பிற்பாடு திடீர்னு 3 நாள்லயே அந்த ஆர்டர் ரிவோக் பண்றாங்க. ஏன்னு கேட்டா ப்ராடக்டோட அட்வர்டைஸ்மெண்ட் தானே நிறுத்த சொன்னீங்க, ப்ராடக்ட் வந்து விற்கிறது யாரும் தடை பண்ண முடியாது. அப்ப நமக்கு அரசாங்க தரப்புல இருந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, நீங்க என்ன பொய் சொல்லி வேணாலும் எந்த ப்ராடக்ட்டை வித்துக்கலாம், ஆனா அட்வர்டைஸ்மெண்ட் வந்து மிஸ்லீடா இருக்கக்கூடாது, நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கும்போது கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த பாபா ராம்தேவ் நிறுவனம் என்ன பண்ணுது தெரியுமா, நேரடியாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்காம இந்த ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணக்கூடிய போர்ட்டல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த அமேசான், பிளிப்கார்ட் இது மாதிரியான நிறுவனம் இருக்கு இல்லையா, இவங்களோட டைப்பை வச்சுட்டு இந்த ப்ராடக்டை எக்கச்சக்கமாக வித்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கு. ஒரு ப்ராடக்டை தப்பாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாதீங்க, ஏன்னா நீங்க சொல்ற விஷயம் அந்த ப்ராடக்ட் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்தியாவோட மெடிக்கல் அசோசியேஷன் எதிர்ப்பு தெரிவிக்குது. இவங்க என்ன பண்ணணும், அந்த ப்ராடக்டே நிறுத்தணும். அதை விட்டு அதனோட அட்வர்டைஸ்மெண்ட்டை நிறுத்திவிட்டு அந்த ப்ராடக்ட்டை விற்கிறாங்க. அப்போ உண்மையிலேயே நம்மளை சுற்றி வித்துட்டு இருக்கக்கூடிய இவ்வளவு ப்ராடக்ட் குறித்தான அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கு இல்லையா, உண்மையிலேயே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே வந்து அவங்கவுங்க ப்ராடக்ட் குறித்தான தெளிவான விளக்கத்தை கொடுக்குறாங்களா இல்லை ஏதாவது மிஸ்லீட் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கு. இந்த சந்தேகத்தை மனசுல வச்சுட்டு இன்னொரு செய்தியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. 2022 மார்ச் 22ஆம் தேதி இந்தியாவோட பாராளுமன்றத்தில், குறிப்பா ராஜ்யசபால என்ன விவாதிக்கப்படுது அப்படின்னா, இந்தியாவில் இந்த மருத்துவம் ப்ராடக்ட் குறித்தான அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஏறத்தாழ 18,812 அட்வர்டைஸ்மெண்ட் மிஸ்லீடிங் அப்படின்னு பாராளுமன்றத்தில் அறிக்கையோட விவாதிக்கப்பட்டிருக்கு. இதுல எந்தெந்த ப்ராடக்ட் எல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தி வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலை போய் தேடினா நமக்கு உண்மையிலே தலைவலியே ஏற்பட்டுரும், அவ்வளோ ப்ராடக்ட்ஸ். இதுல இன்னும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஆயுஷ் மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, இந்த ஆயுஷ் மினிஸ்ட்ரி அவங்களுடைய போர்ட்டல்லையே போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2014ல இருந்து 2021 இந்த ஆயுஷ் ப்ராடக்ட் குறித்தான அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கு இல்லையா, இதுல ஒட்டுமொத்த அட்வர்டைஸ்மெண்ட்ல 1400 அட்வர்டைஸ்மெண்ட் மிஸ்லீடிங் அப்படின்னு அரசாங்கமே சொல்லுது. இப்ப போய் கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய department of consumer affairs portal இருக்கு இல்லையா, வெப்சைட்டு, அந்த வெப்சைட்ல கிரிவன்ஸ் அகெயின்ஸ்ட் மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிற பாகத்துல போய் பாருங்க, இந்த 1416 அட்வர்டைஸ்மெண்ட் குறித்து எழுதியிருப்பாங்க. இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா 2017-19 இந்த இடைப்பட்ட காலத்துல advertisement standard council of India இருக்காங்க இல்லையா, அவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ், அதாவது ஆயுஷ் அமைச்சகம் இருக்கு இல்லையா, அதனுடைய போர்ட்டலில் சொல்லியிருக்காங்க 1229 அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஆயுஷ் ப்ராடக்ட் வந்து மிஸ்லீடிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த ப்ராடக்ட்ஸுடைய கணக்கெடுப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படும் போது தான் ஜனவரி 18, 2018 இந்தியாவினுடைய இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பதஞ்சலி நிறுவனத்தினுடைய 33 ப்ராடக்டோட அட்வர்டைஸ்மெண்ட் மிஸ்லீடிங், மக்கள்கிட்ட வந்து தவறான செய்திகளை பரப்புது அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய அரசாங்கமே சொல்லுது. அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய food safety and standard authority அமைப்பு இருக்கு இல்லையா, அதாவது இந்தியாவினுடைய இந்த உணவுப் பொருட்களை தரப்படுத்தக்கூடிய நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்களும் சொல்லியிருக்காங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட் குறித்தான முறையான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அமைப்பும் சொல்லிச்சு. இதோட சேர்த்து லோக்சபால minister of state for information and broadcasting Rajyavardhan Rathore அவர் என்ன சொன்னாருன்னா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் அந்த 21 அட்வர்டைஸ்மெண்ட்ல 17 அட்வர்டைஸ்மெண்ட் வந்து மிஸ்லீடிங். இது குறித்து கன்சியூமர் கம்ப்ளைண்ட் கவுன்சிலும் அட்வர்டைசிங் ஸ்டாண்டர்ட் கவுன்சிலும் வந்து போதிய தகவலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் குறித்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க இல்லையா, இந்த நோய்க்கு இந்த மருந்து அப்படின்னு, இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆகலை அப்படிங்கிறது தான் தகவலே வந்திருக்கு. இதை சாப்பிட்டா இந்த நோய் தீரும் அப்படிங்கிறதுக்கான சயின்டிஃபிக் டேட்டாஸை கொடுத்தா தான் அந்த மருந்து வந்து மார்க்கெட்டில் விற்கப்படணும். ஆனால் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்கும் எந்த விதமான சயின்டிஃபிக் ப்ரூஃப் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த செய்திகள் ஊடாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியாக பல மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் வந்ததுனால தான் இப்போ உச்சநீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஏற்கனவே ஹரித்துவாரோட கோர்ட்டு 2016 இந்த பதஞ்சலி நிறுவனத்துக்கு 11 லட்சம் ரூபாய் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 2020 கொரோனா காலகட்டத்தில் ஊரே கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்ப இவர் நான் கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டேன், 10 நாளா கொரோனா சரி பண்ணின்னு சொல்றப்ப இதுவும் மிஸ்லீட் பண்றதுன்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 10 லட்சம் ரூபாய் ஃபைன் போட்டாங்க. இது மாதிரி பல விஷயங்கள்ல இந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மேல நிறைய கோர்ட் ஆர்டர்ஸும் லீகல் நோட்டீஸும் விடப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுல நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த பாபா ராம்தேவ் இருக்காருல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணாருன்னா கோவால ஒரு யோகா ப்ரோக்ராம்ல என்ன சொன்னார் அப்படின்னா, கொரோனா வந்ததுக்கு பிறகு வேக்சின் பண்ணதுக்கு பிறகு தான் கேன்சர் அதிகமாயிருச்சு அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு. இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? கொரோனா வந்ததுக்கு பிறகு, கொரோனா வேக்சின் போட்டதுக்கு பிறகு தான் கேன்சர் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறதுக்கு அறிவியல் பூர்வமா இது வரைக்கும் சயின்டிஸ்ட் தரப்புல இருந்து ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னா கிடையாது. இவர் ஒரு கருத்தை சொல்றாரு. இந்த கருத்துக்கு என்ன ப்ரூஃப் வச்சிருக்கீங்க, நீங்க தவறான செய்தியை பரப்புறீங்கன்னு சொல்லி இந்தியாவினுடைய மெடிக்கல் அசோசியேஷன் அவர் மேல வழக்கு போட்டாங்க. போற போக்குல நான் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறேன்னு ஒரு கதை விடுறது, இப்போ கொரோனாவுக்கு போட்டிருக்க வேக்சினால கேன்சர் வருதுன்னு சொல்றது, இப்படி பாபா ராம்தேவ் நிறைய பொய்யான செய்திகளை பேசி பல கான்ட்ரவர்சியில் ஈடுபட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம 2020 சண்டிகர் கோர்ட்ல இந்த பதஞ்சலி நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த பாபா ராம்தேவ் நிறுவனம், இது மேல கிரிமினல் வழக்கு போடப்பட்டுச்சு. சண்டிகர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, உங்க ப்ராடக்ட்ஸ்ல வந்து அடல்ட்ரேஷன் இருக்கு, இந்த கலப்படம் செய்யப்பட்ட மருந்து சாப்பிட்டா மக்கள் சாவாங்க அப்படிங்கிறதுனால ஐபிசி இந்தியன் பீனல் கோட்ல கிரிமினல் குற்றமே அவர் மேல சுமத்தப்பட்டுச்சு. இவர் மேல வழக்கு போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா நேஷனல் கன்சியூமர் வெல்ஃபேர் கவுன்சிலுடைய ஜெனரல் செக்ரட்டரியே போட்டாரு. உங்களுடைய ட்ரக்ஸ்ல கலப்படம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை பதிஞ்சாங்க. இது சண்டிகர் கோர்ட்ல வந்து விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா கொரோனா வேக்சின் குறித்து தப்பான செய்தி பரப்பினப்ப சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா இவர் மேல எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு.
இவர் பாட்டுக்கு போற போக்குல பொய்ய சொல்றாருன்னு சொல்லி நேரடியாகவே சத்தீஸ்கர்ல இவர் மேல ராய்ப்பூர்ல எஃப்ஐஆர் போட்டாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ 2023 சில மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதஞ்சலி நிறுவனம் வெஜிடேரியன் அப்படின்னு போட்டு விற்கக்கூடிய சில மருந்துகள், சில ப்ராடக்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுல சிலது வந்து மீனினுடைய எலும்பு இருக்கு இல்லையா, மீனுடைய முள்ளு எலும்பு இருக்கு இல்லையா, இதுல செஞ்சது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்து இவர் வந்து நான் வெஜிடேரியன் ப்ராடக்ட்ஸை வெஜ்ஜுன்னு சொல்லி விற்கிறாருன்னா அவர் மேல வந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த பாபா ராம்தேவ் மேல லீகல் நோட்டீஸ் அனுப்புறது அப்படிங்கிறது ஒரு புது விஷயம் கிடையாது. நீங்க 2013 பாத்தீங்க அப்படின்னா உத்தரகாண்ட் மாநிலம் அந்த பாபா ராம்தேவ் மேல 81 வழக்கு போட்டாங்க. எதுக்கு அந்த வழக்கு போட்டாங்க அப்படின்னா, இந்தியாவோட நிலச்சீர்திருத்த சட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நிலச்சீர்திருத்த சட்டத்தை மதிக்காம அவரோட ட்ரஸ்ட்டுக்காக 387 ஏக்கர் நிலத்தை வந்து அவர் கைப்பற்ற முயற்சி பண்ணார். அப்படி கைப்பற்ற முயற்சி பண்ணும்போது இந்த பதஞ்சலி யூனிவர்சிட்டிக்காக சில விவசாய நிலத்தையே அவர் கைப்பற்றிருக்காருன்னு சொல்லி இவர் மேல வந்து வழக்கு போடப்பட்டுச்சு. அதே வருஷத்துல பாத்தீங்கன்னா இதே உத்தரகாண்ட் அரசாங்கம் என்ன பண்ணாருன்னா, இவர் வரி கட்டல, 10 கோடி ரூபா வரி பாக்கி வச்சிருக்காரு, டாக்ஸ் எவேஷன் பண்ணிருக்காருன்னு சொல்லி இவர் மேல வழக்கு போட்டாங்க. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே பாத்தீங்கன்னா 2006ல இருந்து 2011 4 கோடி ரூபா அவர் வரி கட்டாம விட்டாருன்னு சொல்லி இவர் மேல அலிகேஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா போற இடத்துல எல்லாம் பயங்கர கான்ட்ரவர்சியா பேசுறது. 2023 செப்டம்பர்ல இஸ்லாமியர்களை பத்தி தவறா பேசி அவங்களுடைய மனசை புண்படுத்த மாதிரி பேசுனால அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா 2017 பாரத் மாதா கே ஜேன்னு சொல்லல அப்படின்னா தலையை விட்டோம் அப்படின்னு வேற அவர் சொன்னாரு. அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்த்தா நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இவரு மக்கள்கிட்ட வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றாரு, இன்னொரு பக்கம் அவர் நடத்திட்டு இருக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை மிஸ்லீட் பண்றாரு, இன்னொரு பக்கம் பார்த்தா நில அபகரிப்பு வழக்கு அவர் மேல இருக்கு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டாக்ஸ் கட்டாம விட்டதுனால டாக்ஸ் எவேஷன் வழக்கு இருக்கு. இவ்வளவு வழக்கு, லீகல் நோட்டீஸ், அலிகேஷன்ஸ் இத்தனை இருக்கும் போதும் இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க தெரியுங்களா? 2017 இந்த பாபா ராம்தேவோட பதஞ்சலி நிறுவனத்தினுடைய ஆய்வு நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆய்வு நிறுவனத்தை உருவாக்குறதுக்கு குறைஞ்ச விலையில நிலம் கொடுத்து அந்த ஆய்வு நிறுவனத்துக்கு வரி இல்லாம பண்றாங்க. அதாவது இந்த பாபா ராம்தேவோட நிறுவனத்துக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் பண்றாங்க, நீங்க வரி கட்ட வேண்டியதுன்னு சொல்றாங்க. எப்ப சொல்றாங்கன்னா 2017 சொல்றாங்க. பிறகு 2021 பாத்தீங்க அப்படின்னா இந்த பாபா ராம்தேவோட நிறுவனத்துக்கு யாராவது பணம் டொனேஷன் பண்ணாங்க அப்படின்னா அந்த டொனேஷனுக்கு வருமான வரி இல்லைன்னு டிக்ளேர் பண்றாங்க. எத்தனை வருஷத்துக்குன்னா 5 வருஷத்துக்கு. 2013 இவர் நாட்டுக்கு வரி கட்டலன்னு சொல்லி இவர் மேல வந்து டாக்ஸ் அலிகேஷன்ஸ் இருக்கு. அவருக்கு 2017 அரசாங்கமே நீ டாக்ஸ் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 2021 இவருடைய நிறுவனத்துக்கு யாராவது டொனேஷன் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வருமான வரி இல்லை 5 வருஷத்துக்குன்னு சொல்லுது. இது மட்டும் இல்லாம 2022 இந்தியாவுடைய ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, ஊரக வளர்ச்சித்துறை, அவங்க இந்த பதஞ்சலி நிறுவனத்தோட சில ஒப்பந்தங்களை போடுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு இயல்பான கேள்வி என்ன அப்படின்னா, மக்கள்கிட்ட மிஸ்லீட் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பொருள் வித்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தோட எப்படி அரசாங்கம் ஒரு ஒப்பந்தத்தை போடலாம்? டாக்ஸ் எவேஷன் பண்ணிட்டு இருந்த ஒரு நிறுவனத்துக்கு எப்படி டாக்ஸ் எக்ஸெப்ஷன்ஸ் கொடுக்கலாம்? இந்த 2017 இவரோட நிறுவனத்துக்கு டாக்ஸ் கட்ட வேணாம்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த நிறுவனத்தை பிரம்மாண்டமா ஆரம்பிச்சு வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி. இது மட்டும் இல்லாம இந்த பதஞ்சலி நிறுவனம் பாபா ராம்தேவும் போற இடத்துல எல்லாம் என்ன சொன்னார் அப்படின்னா, பாபா ராம்தேவான என்னுடைய சிஷ்யர்கள் நீங்க எல்லாருமே மோடிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு பிரச்சாரம் வேற பண்ணாரு. இந்த பாபா ராம்தேவ் தான் 2014க்கு முன்னாடி இந்தியாவில் ஊழல் பெருகிருச்சு அப்படின்னு சொல்லி டெல்லியில உட்கார்ந்து போராட்டம்லாம் பண்ணார். ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இந்த அண்ணா ஹசாரே இவரு எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தி நாங்கள் இந்தியாவை மீட்டெடுக்க போறோம் அப்படின்னு பயங்கரமா சொன்னாரு. அப்படி சொல்லும் போதே இவர் மேல வரி ஏய்ப்பு வழக்கு இருக்கு. அப்பவே பார்த்தீங்கன்னா இவர் மேல வந்து நில அபகரிப்பு வழக்கு இருக்கு. இவ்வளவு வழக்கு வச்சிருந்த இவர் தான் 2014க்கு முன்னாடி இந்தியாவை பாதுகாப்போம், கரப்ஷன்ல இருந்து இந்தியாவை காப்பாற்றுவோம்னு பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு பெரிய போராட்டம் எல்லாம் பண்ணிட்டு டெல்லியில ஜந்தர் மந்தர்ல உட்கார்ந்திருந்தாரு. 2014 மோடி அரசாங்கம் ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு இவருடைய பதஞ்சலி நிறுவனமா இருக்கட்டும், இல்ல பாபா ராம்தேவுடைய ஒட்டுமொத்தமான யோக பீடமா இருக்கட்டும், இதனுடைய வளர்ச்சி, இதனுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது பல ஆயிரம் கோடி ஆயிடுச்சு. கடந்த 2014ல இருந்து இந்த 23 வரைக்கும் பதஞ்சலி நிறுவனத்தினுடைய வருமானம் எவ்வளவு அதிகமா இருக்கு, அவங்களோட சொத்து எவ்வளவு அதிகமா இருக்குன்னு நீங்க கூகுள்ல போய் தேடி பாருங்க. பல பத்திரிகைகள் பக்கம் பக்கமா எழுதியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவில வளர்ச்சி அடைஞ்ச ரெண்டு முக்கியமான ஆள், ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அதானி, இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா இந்த பதஞ்சலி சாமியார். இவங்க ரெண்டு பேர்த்தோட சொத்தும் பல மடங்கு அதிகமா இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் மோடி அரசாங்கத்தோட மிக மிக நெருக்கமா இருக்கக்கூடிய ஆட்கள். பதஞ்சலி நிறுவனம் பாபா ராம்தேவும் மோடிக்காக தேர்தலில் பிரச்சாரம் எல்லாம் பண்றாரு. எங்க போனாலும் நான் யோகா சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு முகாமை போட்டுட்டு அங்க இந்த பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஆள் சேர்க்கிற வேலையை இவர் பாக்குறாரு. கேட்டா நாங்கள இந்துக்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு ஒரு கதை விடுறாரு. இதே இந்துக்கள்கிட்ட தான் நீங்க போய் சொல்லி ப்ராடக்ட் விற்கிறீங்க. இதே இந்துக்களுக்கு போய் சேர வேண்டிய வரி இருக்கு இல்லையா, அந்த வரியை கட்டாம வரி ஏய்ப்பு செய்றீங்க. இதே உத்தரகாண்ட் இந்துக்களுடைய நிலத்தை தான் இந்த பதஞ்சலி நிறுவனம் புடுங்க முயற்சி பண்ணியிருக்கு. இது மாதிரி கேட்டால் நாங்களே இந்துக்களை பாதுகாக்கிறோம்னு ஒரு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இது மாதிரியான பல உள்ளடி வேலைகளை இந்த நிறுவனம் பண்ணிக்கிட்டு இருக்கு.